ஹாய், இரவு வணக்கத்துடன் அம்மா. வாங்க பேசலாம். அம்மாவுடன் பேசுங்க பேசுங்க. அனைவருக்கும் வணக்கம்ப்பா. சண்டே எப்படி போச்சு எல்லாத்துக்கும்? ஜாலியாக போச்சா? வேலையாக போச்சா? எப்படி போச்சு? லைக் போட்டதுக்கு நன்றி. யாரை லைக் போட்டிருக்காங்க? தங்க பிள்ளைகளுக்கு நன்றி. குசுவு கார்த்தி கார்த்தி ஹாய் ஹாய் தங்கம்.
பஞ்சுநாதன் வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க அம்மாட்ட பேசுறதுக்கு. Thank you. Karthi Karthi என்ன பண்ணுறீங்க அக்கா? சாப்பிட்டீங்களா? புவனா ஈஸ்வரி, புவனேஸ்வரி சாமி மத்தியானம் சாப்பிட்டேன் புவனா. மத்தியானம் ஒரு ஹெவி லஞ்சு. ஓகே ஓகே, நீங்கள் தானே லைக் பண்ணுது. நான் தான் இங்கே அதான் கேஸுக்கு இப்போ இன்டர்ன் பொன்னுச்சாமி வீட்டுக்கு எடா வீட்டுக்கு போயிட்டு என்ன ஐட்டம்னு தெரியல பாருவேன். நான் யூடியூப்லேயும் கூட போட்டிருக்கிறேன் பாரு ஒரு ஷார்ட்ஸு. அந்த அளவுக்கு ஐட்டம் சாப்பிடவே முடியல. என்ன பண்ணுறீங்க? கூட போடுறோம் கார்த்திமா. கேக் அனுப்புகிறாங்க, டீ கேக்கு. அப்படியா? எனக்கு வேண்டாம், இன்றைக்கி நான்வெஜ் சாப்பிட்ருக்குறேன், நாளைக்கு வாங்கிக்கிறேன் பஞ்சநாதன். இன்றைக்கி சாப்பிட முடியாது, கழுத்து வரையில் இருக்குது. நான்வெஜ் சாப்பிட்டா நைட்டு ஒன்றுமே சாப்பிட மாட்டியா? இப்போ ஒரு கார்த்தி கார்த்திங்க வாங்க. என்ன சிரிப்பு, அப்படி ஒரு சிரிப்பு. போனா நீங்கள் சாப்பிட்டீங்களா போனா? அப்படியா? Thank you. ரோஜா பூ கொடுக்குறாங்க. Thank you thank you. கூட போட்டுட்ருக்கேன் கார்த்தி அம்மா பாருங்களேன்.